கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் வெற்றி அடையணும்னு சொல்லி படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய மனசில் ஒரு பயம் இருக்கும், இன்னும் ஒரு முப்பது நாள் தான் இருக்குது, இவ்வளோ நாளாக நம்ம நிறைய படித்தோம், ஆனால் எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, எல்லாமே மறந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பயம் வரலாம். அந்த பயம் நல்லதுக்கு தான், சரிங்களா? நல்லதுக்கு தான். நம்ம இவ்வளோ நல்லா படித்தோம், எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நீங்கள் போய் டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்கும்? எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பு அறிவியல் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? எட்டாம் வகுப்பு அறிவியல் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கேள்விகள், நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் ஒரு எண்பது கேள்விகளை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, சரிங்களா? இந்த எண்பது கேள்விகளுக்குமே உங்களுக்கு ஆன்சர் தெரியும், நீங்கள் நல்லா பாருங்கள். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, காக்கி சட்டை பயணம் அப்படின்ற ஒரு சீரியஸில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு வகுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ தொடரை மட்டும் நல்லா பாருங்கள், இதுவே உங்களுக்கு போதும். இதிலிருந்தே உங்களுக்கு பெரும்பான்மையான கேள்விகள் உங்களுடைய மெயின் எக்ஸாமினேஷனில் வந்துடும், சரிங்களா? முழு நம்பிக்கையோட காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்துடன் நீங்கள் தொடர்ந்து பயணிங்க. உங்களுடைய காக்கி சட்டையின் கனவுகள் நிச்சயமாக நினைவாக மாறப்போகுது, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த தேர்வில் மொத்தம் எண்பது கேள்விகள் இருக்க போகுது. எட்டாம் வகுப்பு அறிவியலிருந்து உங்களுக்கு இந்த கேள்விகள் எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பிசிக்ஸு, சரிங்களா? பிசிக்ஸ் இயற்பியல்லேருந்து உங்களுக்கு கேள்வி எடுத்திருக்கிறாங்க. இயற்பியலிருந்து மூன்று கேள்விகள் வரப்போகுது. அளவீட்டியல், வெப்பம், மின்சாரம், இயக்கம், விசை, அண்டம், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அணுக்கரு இயற்பியல். இந்த மாதிரி மிக முக்கியமான தலைப்புகளை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் படிச்சுக்கிட்டாலே அதிலிருந்து கண்டிப்பாக அந்த மூணு கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? அப்போ இன்றைக்கி பார்க்க போகிற இந்த எண்பது கேள்வியில் நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு கேள்வியாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகீட்டு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஃபிஎஸ் அலகீட்டு முறை அப்படின்றது தான் உங்களுக்கு ஆங்கிலேய அலகீட்டு முறை. சிஜிஎஸ், எம்கேஎஸ், எஸ்ஐ அலகு முறை அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு திட்ட அலகு முறை. இது மட்டும்தான் திட்ட அலகு முறை கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எஃபிஎஸ் அலகீட்டு முறை அப்படின்னா ஃபீட்டு, பவுண்டு, செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திய அலகீட்டு முறை. இதில் எஸ்ஐ அலகீட்டு முறை அப்படின்றது பன்னாட்டு அலகீட்டு முறை. பன்னாட்டு அலகீட்டு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பயன்படுத்தக்கூடிய அலகீட்டு முறை. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒளி செறிவு என்பது கண்ணூறு ஒளியின் ஒளி செறிவு. ஒளி செறிவு என்பது கண்ணூறு ஒளியின் ஒளி செறிவு. Book back question. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அழுத்தத்துடைய அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி நம்ம அழுத்தத்தை சொல்லலாம் இல்லையா? அப்போ இதுவுமே அழுத்தத்துடைய அலகு தான். பாஸ்கல் அப்படின்றதும் அழுத்தத்துடைய அலகு தான். அப்போ ஏ அண்ட் பி அப்படின்றது தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாஸ்கல் விதியுடைய பயன்பாடு. பாஸ்கல் விதி என்ன சொல்லுது? திரவத்தில் ஒரு பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தமானது அனைத்து பகுதிகளுக்கும் சமமாக பரவும் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அந்த தத்துவத்தின் அடிப்படையில், பாஸ்கல் விதியின் அடிப்படையில் நீரியல் உயர்த்தி, தடை பிரேக்கு, சரிங்களா, நீரியல் அழுத்தி, இது எல்லாமே செயல்படுது. அப்போ மேற்கண்ட அனைத்தும் அப்படின்றது தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலையை உடையதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கிரீஸ் அப்படின்றது தான் அதிகமான பாகுநிலையை உடையது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மிக முக்கியமான கேள்வி தான் நம்ம பார்க்குறோம். இந்த கேள்வி தெரியாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு போகவே கூடாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாகுநிலையின் அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாகுநிலையின் அலகு பாய்ஸ். பாய்ஸ் இதுவுமே ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வளைந்த எதிரொலிக்கும் பரப்பினை உடைய ஆடிகளை என்னன்னு சொல்றோம்? கோலக ஆடிகள்னு சொல்றோம். இந்த கோலக ஆடிகள்ல குவி ஆடிகள், குழி ஆடிகள் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டா பிரிக்கலாம். இதனுடைய பயன்பாடுகள் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உட்புறமாக வளைந்த எதிரொலிக்கும் பரப்பினை உடைய ஆடி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குழி ஆடி அப்படின்றது தான். அப்போ குழி ஆடியின் பயன்பாடுகள் என்ன? பரவளைய ஆடி அப்படின்றதும் குழி ஆடி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சமையற்கலங்களில் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் தொலைநோக்கிகளில் பயன்படுது, வாகனங்களுடைய முகப்பு விளக்குகளில் பயன்படுது, அப்புறம் முகச்சவர கண்ணாடியில் பயன்படுது. சரிங்களா? அப்போ குவி ஆடியோடைய பயன்பாடுகள் அப்படின்னா வாகனத்தோடைய பின்காட்சி ஆடியாக பயன்படுது. மற்ற எந்த பயன்பாடு கேட்டாலும் நீங்கள் குழி ஆடி தான் போடணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீரின் ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காற்றின் ஒளிவிலகல் எண் அப்படின்றது ஒன்று, நீரின் ஒளிவிலகல் எண் அப்படின்றது ஒன்று புள்ளி மூணு மூணு அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாதரசத்தின் குறியீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹெச்ஜி அப்படின்றது தான் பாதரசத்தின் குறியீடு. சரிங்களா? பாதரசம். அப்போ திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உலோகத்துக்கு பேர் தான் பாதரசம். புரியுதுங்களா? பாதரசம் அப்படின்றது மட்டும்தான் உலோகங்களில் திரவ நிலையில் இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை மானி இதெல்லாம் ப பயன்படுத்தக்கூடியது இந்த பாதரசம் தான். வெப்பநிலை மானிகள்லாம் பயன்படுத்துகிறோம். காரணம் என்னென்னா இது வந்து சீக்கிரமாக ஆவி ஆயிடாது, அதனால இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்த கொஸ்டின், கம்பியாக நீளும் தன்மையை பெற்ற அலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கார்பன் அப்படின்றது தான். அலோகங்கள் அப்படின்றது கம்பியாகவும் நீட்ட முடியாது, தகடாகவும் மாற்ற முடியாது, வெப்பத்தை கடத்தாது, மின்சாரத்தை கடத்தாது. ஆனாலும் கார்பன் அப்படின்றது விதிவிலக்கா கம்பியாக நீட்ட முடியும். கார்பனோட இழை ஒன்று இருக்குது, சரிங்களா? கிராஃபைட் அப்படின்றது அது மின்சாரத்தை கடத்தும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கரி தோலின் நடுத்தண்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பென்சிலோடைய நடுப்பகுதியில் இருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிராஃபைட் அப்படின்றது தான். சரிங்களா? வைரம், கிராஃபைட்டு, கார்பன் இது எல்லாமே கார்பனுடைய புறவேற்றுமை வடிவம் தான், தெரிஞ்சு வச்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. டேஷ் ஒரு ப்ரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி. பாக்டீரியா அப்படின்றது ஒரு ப்ரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி. அடுத்த கொஸ்டின், காலனி வடிவில் காணப்படும் பாசிக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வால்வாக்ஸ் அப்படின்றது தான் காலனி வடிவ பாசிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உண்ண தகுந்த காளான் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகாரிகஸ் அப்படின்றது தான் உண்ண தகுந்த காளான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. காற்றில்லா அல்லது ஆக்சிஜனற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து நம்மளுக்கு லாக்டிக் அமிலத்தை கொடுக்கும். லாக்டிக் அமிலத்தை கொடுக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. புளோரியஸ் ஸ்டார்ச் டேஸில் சேமிப்பு பொருளாக உள்ளது. ரோடோபைசி. ரோடோபைசி எட்டாவது புத்தகத்தில் குளோரோபைசி, பியோபைசி, சயனோபைசி, ரோடோபைசி இந்த மாதிரி பாசிகளுடைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். பாசிகள் அப்படின்றது உணவாக கூட பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதனால் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நுண்ணுயிரிகள் டேஷால் அளவிடப்படுது. மைக்ரானால் அளவிடப்படுது. சரிங்களா? மைக்ரானால் அளவிடப்படுது. அடுத்த கொஸ்டின், பசுமை இல்ல விளைவிற்கு காரணம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Carbon dioxide, methane, chlorofluoro carbon இது எல்லாமே பசுமை இல்ல வாயுக்கள் தான். சரிங்களா? பசுமை இல்ல வாயுக்களால் தான் பூமியில வெப்பம் அப்படின்றது அதிகமாகுது. புவி வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த பசுமை இல்ல வாயுக்கள் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். சரிங்களா? சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்க வையகமே அப்படின்னு சொல்லி பாடியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் தான் அந்த மாதிரி பாடியிருக்கார். அடுத்த கொஸ்டின், பாரதியார் நடத்திய இதழ்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விஜயா, இந்தியா அப்படின்ற இரண்டு இதழ்களை பாரதியார் வந்து நடத்தியிருப்பார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இசை எனும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இசை அப்படின்னா புகழ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அடுத்த கொஸ்டின், பாரதியாரின் உரைநடை நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தராசு அப்படின்றது தான் பாரதியாருடைய உரைநடை நூல். உரைநடை நூல். அடுத்த கொஸ்டின், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? வைப்பு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? வைப்பு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மட்டு எனும் சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மட்டு, மட்டா சாப்பிடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மட்டு அப்படின்றது அளவை குறிக்கக்கூடிய சொல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதை டேஷ் அப்படின்னு சொல்றாங்க. அளப்பெடை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அளப்பெடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீலகேசி என்பது ஐஞ்சிருங்காப்பியங்கள்ல ஒன்று. ஐம்பெருங்காப்பியங்கள்னா என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி இதெல்லாம் வரும். நீலகேசின்றது ஐஞ்சிருங்காப்பியங்கள்ல ஒன்று. அடுத்த கொஸ்டின், சிங்கத்துடைய இளமை பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குருளை. சிங்கத்துடைய குட்டி நம்ம என்னன்னு சொல்றோம்? குருளைன்னு சொல்றோம். புலியோடைய குட்டியை வந்து பரல் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து செவன்த்து தமிழில் வந்து இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், தீப்பெட்டியின் பக்கவாட்டில் இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிவப்பு பாஸ்பரஸ். சரிங்களா? பொட்டாசியம் குளோரைட்டும் ஆன்டிமோனி ட்ரை சல்பேட்டும் தீக்குச்சியுடைய தலைப்பகுதியில் இருக்கும்.
தீப்பெட்டியோடைய பக்கவாட்டில் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு பாஸ்பரஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரும்பு பொருட்கள் நீர் மற்றும் ஆக்சிஜனுடன் சேர்ந்து வினைப்பட்டு நீரேறிய ஃபெரிக்ஸ் ஆக்சைடாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாறுதலுக்கு பேரை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா துருப்பிடித்தல். அப்போ துருப்பிடிக்காத இரும்பு எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா டெல்லியில் இருக்குது. சரிங்களா? துருப்பிடிக்காத இரும்பு குப்தர்களுடைய காலத்தில் நிறுவப்பட்டது. மெக்கரோனி இரும்பு தூண் கல்வெட்டு யாருடைய சாதனையை பற்றி சொல்லுது? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அப்போ துருப்பிடிக்காத இரும்புமே இருந்திருக்கு, அது காரணம் பாருங்க. இப்போ துருப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணுவோம்? அப்போ பார்த்தீங்கன்னா துத்தநாகம் மற்றும் குரோமியம் கலந்த படலத்தை வந்து பூசுவோம். துத்தநாகம் முலாம் பூசுதல், முலாம் பூசுகிறோம் அரிமானத்தை தடுக்கிறதுக்காக. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காகிதம் எரிதல் அப்படின்றது என்ன மாற்றம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேதியியல் மாற்றம். சரிங்களா? இயற்பியல் மாற்றம்னா மீண்டும் வந்து அந்த நிகழ்வை வந்து நம்ம கொண்டு வந்துட முடியும். இப்போ மழை பெய்யறதெல்லாம் ஒரு இயற்பியல் மாற்றம் தான், புரியுதுங்களா உங்களுக்கு? பனிக்கட்டி உருகிறதுன்றது ஒரு இயற்பியல் மாற்றம். ஆனால் வேதியியல் மாற்றம்ன்றதை மீண்டும் கொண்டு வர முடியாது. சரிங்களா? வேதியியல் மாற்றத்தில் ஒரு புது பை ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இயற்பியல் மாற்றத்தில் ஒரு புதிய பொருட்கள்லாம் உருவாகாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மழை நீரில் கலந்து இருக்கக்கூடிய சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு இது வந்து அமிலமழையை வந்து உருவாக்குது. அமிலமழையை வந்து உருவாக்குது. அமிலமழையால் நிறைய கட்டிடங்கள், நினைவு சின்னங்கள் இதெல்லாம் சேதாரமாகும். சரிங்களா? அமிலமழை. அடுத்தது பாருங்க, முட்டை அழுகும் பொழுது அதில் டேஸ் வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுதுன்னு சொல்கிறாங்க. ஹைட்ரஜன் சல்பைட் அப்படின்ற வாயு. சரிங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், போன வருஷம் பிசி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது போன வருஷம் பிசிக்கு கொடுத்த கொஸ்டின் பேப்பர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ நம்ம டெஸ்ட் சீரீஸில் இருந்தே உங்களுக்கு மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் புக்குள்ளாக இருந்து எடுத்தாலுமே வந்துடும். நீங்கள் நம்பிக்கையோடு பாருங்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், குடிநீரில் உள்ள நுண்ணுயிரிகளை அழிக்கும் பொருளாக குளோரின் பயன்படுத்தப்படுது. குளோரின் பயன்படுத்தப்படுது. சரிங்களா? குடிநீரில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை அழிக்கிறதுக்கு குளோரினை பயன்படுத்துகிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, அலோகங்கள் பொதுவாக திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படுகிறது. சரிங்களா? இது சரியான கூற்றான்னு கேட்டீங்கன்னாக்கா சரிதான். அடுத்த கூற்று பாருங்க, புரோமின் என்பது திடநிலையில் காணப்படும் அலோகமாகும். இது வந்து தப்பு, திரவ நிலையில் இருக்கக்கூடிய அலோகம். சரிங்களா? அப்போ ஒன்று மட்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாதரசம் அப்படின்றது தான். ஏன் நம்ம பாதரசத்தை பயன்படுத்துகிறோம்? இதை வெப்பப்படுத்தும் பொழுது இது சீக்கிரமாக ஆவியாயிடாது, அதனால தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்த கொஸ்டின், தீப்பெட்டி தயாரிக்கவும் எலி மருந்து தயாரிக்கவும் பயன்படக்கூடியது எது அப்படின்னா பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் தான். அமோனியான்றது உரம் தயாரிக்க பயன்படுது. சரிங்களா? குளோரின் அப்படின்றது நுண்ணுயிரிகளை, நீரில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை வந்து நீக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பட்டாசு தொழிற்சாலைகளிலும் ராக்கெட் எரிபொருள்களை பற்ற வைக்கும் பொருளாகவும் பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போரான் அப்படின்றது தான். சிலிக்கான், ஜெர்மானியம் இதெல்லாம் குறைக்கடத்தியாக பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, லத்தீன் மொழியில ஆரம் என்று அழைக்கக்கூடிய தனிமம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோல்டை தான் வந்து ஆரம்னு சொல்கிறோம், தங்கத்தை தான் ஆரம்னு சொல்கிறோம். ஏஆர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மென்ஷன் பண்ணக்கூடியது தங்கத்தை தான்.
காப்பர் அப்படின்றத குப்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விண்வெளிக்கு சென்ற இந்திய விண்வெளி வீராங்கனை என்று புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா கல்பனா சால்வா. கல்பனா சால்வா அப்படின்றவங்க தான் விண்வெளிக்கு சென்ற இந்திய விண்வெளி வீராங்கனை, இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவை எப்பொழுது விண்ணில் செலுத்தியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் விண்ணில் செலுத்தியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராக்கெட்டின் எரிபொருளாக பயன்படும் பாலியூரித்தின் மற்றும் பாலிபியூட்டின் ஆகியன எந்த வெப்பநிலையில் சேமித்து வைக்கப்படுது அப்படின்னா இதை வந்து தாழ் வெப்பநிலைன்னு சொல்கிறோம். மிக மிக குறைந்த வெப்பநிலை சேமித்து வைக்கிறதுனால இதை வந்து தாழ் வெப்பநிலை எரிபொருள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மங்கள்யான் விண்ணில் ஏவப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதாவது அது தரையிறங்கிய வருடம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கொஸ்டினில் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா மங்கள்யான் செவ்வாய் வாகனம் விண்ணில் ஏவப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நிலவின் தென் துருவத்தை ஆய்வதற்காக தென் துருவத்தை வந்து ஆய்வு செய்வதற்காக செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சந்திரயான் ரெண்டு. இதே சந்திரயான் மூணு இருந்தால் அதையும் நீங்கள் ஆன்சரில் போடணும். இப்போ வந்து சந்திரயான் ரெண்டை வந்து நிலவோடைய தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக அனுப்புகிறாங்க. ஆனால் அது சக்ஸஸ் ஆகலை, ஃபெயிலியர் ஆகிடுது. சந்திரயான் மூணு அனுப்புகிறாங்க, அது சக்ஸஸ் ஆகிடுது. புரியுதுங்களா உங்களுக்கு? சந்திரயான் ஒன்றுன்றது நிலவை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்டது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூமியில் காணப்படும் வலிமையான சரிங்களா திறன் மிகுந்த காந்தம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நியோடிமியம் அப்படின்றது தான். சரிங்களா? பூமியே ஒரு காந்தம் மாதிரி தான் செயல்படுது இல்லையா? தென் துருவம் வட துருவம் அப்படின்னு சொல்லி. இப்போ காந்தத்தில் எதிரெதிர் முனைகள் அப்படின்றத கவரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க. வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் தான் காந்தவியல் அப்படின்ற அறிவியல் பிரிவு உருவாகிறதுக்கே காரணமானவர்னு சொல்றாங்க. கரெக்ட் தான். ஏன் அப்படின்னா தி மேக்னடைட் அப்படின்ற புத்தகத்தை வெளியிட்டவர் வில்லியம் கில்பர்ட் தான். அப்போ இரண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே பூமியுடைய வட தென் முனைகளை நோக்கி தான் இருக்கும். சரிங்களா? தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம்ன்றது வட தென் முனைகளை நோக்கி தான் இருக்கும். இதை வச்சு தான் அந்த காலத்தில் கப்பல்களில் மாலுமிகள்லாம் திசை காட்டுறதுக்கு காந்தங்களை பயன்படுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்காண்டும் ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்றாங்க. அப்போ நியோடிமியம் அப்படின்றது தான். அப்போ பூமியில ரொம்ப வலிமையான காந்தமும் இந்த நியோடிமியம் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. முதல்ல கூற்று பார்ப்போம். மின்னல் தாக்கும் பொழுது மின்னலை பார்த்த சிறிது நேரம் கழித்து தான் ஒலி கேட்குதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒலியின் வேகத்தை விட ஒலியின் வேகம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது ரெண்டுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றதான் நம்ம சொல்கிறோம். அப்போ ஒலியோட ஒலி ஒலி சவுண்டுக்கும் லைட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை பற்றி தாங்க பேசுகிறாங்க. இப்போ மின்னல் மின்னுதுன்னா லைட்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். சவுண்டு வந்து பொறுமையாக தான் நம்ம கேட்கும் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா சவுண்டை விட லைட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும். மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட் அளவுக்கு வேகமாக பயணிக்கும். மூணு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பயணிக்கக்கூடியது தான் லைட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சோனார் அமைப்பில் பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோனார் அப்படின்ற அமைப்பில் பயன்படுவது மீயொலிகள் தான் பயன்படுது. சோனார், ரேடார் இந்த அமைப்பெல்லாம் பயன்படக்கூடியது மீயொலி தான். பூகம்பத்தின் போது உருவாகக்கூடிய அலைகள் எதுனா குற்றலைகள். குற்றலைகள் தான் உருவாகுது. ஹைட்ரோஃபோன் அப்படின்றத வச்சு பூகம்பத்தில் உருவாகக்கூடிய அந்த அதிர்வை வந்து நம்ம வந்து கணக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கண்காணிப்பு அமைப்புகளில் பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோனிக் ஒலி அப்படின்னா கேட்கக்கூடிய ஒலி. அப்போ இருபது ஹெர்ட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அதிர்வெண்ணை கொண்டதை தான் நம்ம வந்து கேட்கக்கூடிய ஒலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதுதான் மனித காதுகளுக்கு கேட்கக்கூடிய ஒலி. இதை சோனிக் ஒலி அப்படின்னு கூட சொல்லலாம். இன்ஃப்ராசோனிக் ஒலி அப்படின்னா குற்றொலின்னு நம்ம சொல்லலாம். இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழே அதிர்வெண் கொண்ட ஒலிகளை வந்து நம்ம வந்து இன்ஃப்ராசோனிக் ஒலின்னு சொல்கிறோம். கண்காணிப்பு அமைப்புகளில் பயன்படக்கூடியது குற்றொலி தான். இன்ஃப்ராசோனிக் ஒலி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மனிதரின் குரலானது தொண்டையில் உள்ள லாரிங்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து தோன்றுது. லாரிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குரல் ஒலி பெட்டியில் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினாக நம்ம இதை பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபதாயிரம் ஹெர்ட்ஸை விட அதிக அதிர்வெண்ணை கொண்ட ஒலியை என்னன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது குற்றொலினா இருபது ஹெர்ட்ஸை விட குறைவான அதிர்வெண் கொண்டதுன்னு நம்ம சொல்கிறோம். இருபதுலேருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கேட்கக்கூடிய ஒலின்னு சொல்கிறோம் இல்லையா? சோனிக் ஒலின்னு சொல்கிறோம். குற்றொலினா இன்ஃப்ராசோனிக் ஒலின்னு சொல்கிறோம். அப்போ மீ ஒலி அப்படின்னா என்ன? அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் அப்படின்னா என்னன்னா இருபதாயிரம் ஹெர்ட்ஸை விட அதிகமான அதிர்வெண் கொண்டதை நம்ம வந்து மீயொலின்னு சொல்கிறோம் இல்லையா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். இந்த மீயொலியோடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, உலோகங்களில் இருக்கக்கூடிய பழுது, அதில் ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் கண்டுபிடிக்கிறதுக்கு, அடுத்த பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு, அல்ட்ராசோனிக் வேவ்ஸை வச்சு அல்ட்ராசோனிக் டெக்னாலஜி மூலயமா கரு வளர்ச்சியை பற்றி நம்ம பார்க்குறதுக்கும் இது உதவுது இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, இரைச்சலானது எரிச்சல், மன அழுத்தம், பதட்டம் மற்றும் தலைவலி ஆகியவற்றை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்டீங்கன்னா சரியான கூற்று தான். சரிங்களா? அடுத்த கூற்று பாருங்க, மரங்களை நடுவதன் மூலம் ஒலி மாசுபாட்டினை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்டீங்கன்னா இதுவுமே சரியான கூற்று தான். அப்ப நம்ம ஸ்கூல் காலேஜஸ்லாம் பார்ப்போம். ஸ்கூல் காலேஜஸுக்கு பக்கத்தெல்லாம் என்ன போட்டிருப்பாங்க? இங்கே வந்து வாகனத்தை வந்து வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தெல்லாம் போர்டு வச்சுருப்பாங்க, இங்கே வந்து வாகனத்தை வந்து வேகமாக ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி. காரணம் என்னென்னா, இந்த வேகம், அந்த சப்தம் அப்படின்றது பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு எரிச்சலையும் பதப்பதட்டத்தையும் ஏற்படுத்தும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் இருக்கக்கூடிய பேஷண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ இதய நோய் இருக்கிறவங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். அப்போ மரங்களை நடுவதனால ஒலி மாசுபாட்டினை நம்ம குறைக்கலாம். இப்போ சாலை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் எல்லாம் பாருங்கள், இங்கே வந்து செடி வந்து நட்டிருப்பாங்க. அது வந்து லைட்டு மற்றும் சவுண்டு ரெண்டு மாசுபாட்டையுமே குறைக்கும். சரிங்களா? லைட்டோடைய அலைநீளத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், சவுண்டோடைய அதிர்வையுமே அது வந்து உள்வாங்கிக்கும். அதனால தான் வச்சுருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நம்ம அதை பார்க்குறோம், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரண்டு பொருட்களை தேய்க்கும் பொழுது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? எலக்ட்ரான்கள். எலக்ட்ரான்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, மின் விளக்குகளில் டங்ஸ்டன் அல்லது நிக்ரோம் ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கூற்று பாருங்க. டங்ஸ்டன் நிக்ரோம் ஆகியன மின்தடையின் மிக குறைவான உருகுநிலையை கொண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. சரிங்களா? அப்போ ஒன்று மட்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிக உருகுநிலை கொண்டது கிடையாது, குறைவான உருகுநிலையை கொண்டது. அதனால தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது பாருங்க. மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியே பாயும் பொழுது ஏற்படும் விளைவுகளில் தொடர்பில்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேதி விளைவு, காந்த விளைவு, வெப்ப விளைவு இது எல்லாமே ஏற்படும். ரேடியோ அலைக்கதிர் விளைவு அப்படின்றது தான் ஏற்படாது. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதிக அளவு மின்னோட்டம் மின்சாதனங்கள் வழியாக பாயும் பொழுது அவை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு மின் உருகியை வந்து நம்ம இணைக்கிறோம். மின் உருகி குறைந்த உருகுநிலை கொண்டது. இதை இணைக்கும் பொழுது மின் உருகி அப்படின்றதுல அதிகமாக ஒரு வெப்பம், அதாவது சாரி மின்னோட்டம் வருது அப்படின்னா அந்த மின் உருகி ஃபீஸ் வந்து போயிடும். அப்போ மின்சாதன பொருட்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதன் முதலாக நிலைமின் காட்டியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் தான் வடிவமைக்கிறார். முதல் முதல்ல வெர்சோனியம் அப்படின்ற நிலைமின் காட்டியை உருவாக்குறார். அப்போ காந்தவியல்ன்ற பேர் உருவாகிறதுக்கு காரணமும் இந்த வில்லியம் கில்பர்ட் தான். சரிங்களா? தி மேக்னடைட் அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தனிமத்தின் மிக சிறிய அலகு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அணு அப்படின்றது தான். அப்போ பொருட்கள் எல்லாமே மூலக்கூறுகளால் ஆனது, பருப்பொருட்கள் எல்லாமே மூலக்கூறுகளால் ஆனது, மூலக்கூறுகள் எல்லாமே அணுக்களால் ஆனது. அணுக்கள் அப்படின்னு சொல்லும்போது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை துகள்கள் இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி தான் நிலைமின்காட்டி. அப்போ அந்த நிலைமின்காட்டிகள் ஓரின மின் துகள்கள் ஒன்றை ஒன்றை விலக்கும் அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுது. அப்போ ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் வந்து விலகிக்கும், மைனஸும் மைனஸும் விலகிக்கும், ப்ளஸ்ஸும் மைனஸும் தான் அட்ராக்ட் ஆகும் அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் அந்த நிலைமின்காட்டிகள் செயல்படுது. பொருளில் மின் துகள்கள் இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறது தான் இதனுடைய வேலை. அப்போ இரண்டுமே சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் பொருளுடைய நிகழ்வு. சரிங்களா? வாயு நிலையிலிருந்து திரவமாக மாறுது அப்படின்னா அதை நம்ம குளிர்தல்னு சொல்கிறோம் இல்லையா? இதே வந்து திடப்பொருள் நேரடியாக வாயுவாக மாறுச்சுன்னா அதை பதங்கமாதல் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு நாப்தலின், கற்பூரம், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். நம்ம பிசி எக்ஸாமில் இதான் கொஸ்டினாக கேட்பாங்க. அடுத்தது பாருங்க. வெற்றிட குடுவையை கண்டறிந்தவர் யாருன்னா சர் ஜேம்ஸ் திவார். இந்த வெற்றிட குடுவை வந்து திவார் குடுவைன்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருள் ஒன்றில் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கலோரி மீட்டர் அப்படின்றதான். ஒரு பொருளில் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தை அளக்க பயன்படுவது கலோரி மீட்டர். அடுத்த கொஸ்டின், இரண்டு சமதள ஆடிகளை இணையாக வைக்கும்போது அதில் உருவாகக்கூடிய பிம்பங்களோட எண்ணிக்கைன்றது எண்ணிலடங்காமல் இருக்கும். சரிங்களா? இணையாக வச்சாக்கா.
இதே செங்குத்தாக வச்சாக்கா மூன்று பிம்பங்களை உருவாக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பள்ளிகளில் குறுகிய வளைவுகளில் காட்சி ஆடியாக பயன்படுத்துதுன்னா குவி ஆடி. நம்ம சொன்னோம் இல்லையா, பின் காட்சி ஆடின்னு வந்துட்டாலே அது குவி ஆடி தான். மற்ற எல்லாமே குழி ஆடி தான் உங்களுக்கு ஆன்சராக வரும். அடுத்த கொஸ்டின், ஒளியை எதிரொலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பை கொண்ட ஒளியியல் கருவி எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? ஆடி, ஆடி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மின்னோட்டத்தினை அளக்க பயன்படும் கருவி எது? மின்னோட்டம் அப்படின்னாலே அம்மீட்டர். சரிங்களா? அப்போ வோல்ட் மீட்டர் அப்படின்றது எதை அளக்க பயன்படுது? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரண்டு நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி அப்படின்றது ஒரு மணி நேரம்ப்பா. ஒரு மணி நேரம். மொத்தம் இருபத்தி நான்கு நேர மண்டலங்கள் நம்ம உலகத்தில் இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூமியின் வழிகாட்டும் செயற்கைக்கோள், சரிங்களா, பூமியின் இருப்பிடத்தை காட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பயன்படக்கூடிய கடிகாரம் எதுனா அணு கடிகாரம். அணு கடிகாரம் தான் பயன்படுத்தப்படுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கெல்வின் அப்படின்றது தான் வெப்பநிலையுடைய எஸ்ஐ அலகு. மற்ற எல்லாமே வெப்பநிலை அளக்க பயன்பட்டாலும் கெல்வின் அப்படின்றது தான் வெப்பநிலையுடைய எஸ்ஐ அலகு. இதை வந்து தனிச்சுழி வெப்பநிலை அப்படின்னு சொல்லி ஜீரோ கெல்வினை சொல்கிறோம். அதனால தனித்த அளவீடு எதுன்னு கேட்டாலும் கெல்வின் அளவீடு தான். கெல்வின் அளவீடு தான். சரிங்களா? நம்ம நார்மலாக எந்த அளவீட்டை வந்து பயன்படுத்துகிறோம்? செல்சியஸை பயன்படுத்துகிறோம். ஃபாரன்ஹீட் அப்படின்றது மருத்துவத்துறையில் பயன்படுத்தக்கூடியது. அடுத்த கொஸ்டின், திரவமானிகள் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் வேலை செய்யுதுன்னா மிதத்தல் தத்துவத்தின் அடிப்படையில் வேலை செய்யுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எளிய பாதரசமானியை முதன் முதல்ல வடிவமைத்தவர் யாருன்னா டாரிசெல்லி. சரிங்களா? பாதரசமானின்றது காற்றழுத்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை அளக்க பயன்படுவது தான். காற்றழுத்த அழுத்த காற்றழுத்தத்தை அளக்க பயன்படுவது தான் பாதரசமானி. அடுத்த கொஸ்டின், மிக சிறந்த ஒளி எதிரொலிப்பு பொருள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெள்ளி தான். தற்காலத்தில் கண்ணாடியை உருவாக்குறதுக்கு மெல்லிய படலமாக வெள்ளியை வந்து பூசுகிறோம். பாக்ஸ் கொஸ்டின் இது, தெரிஞ்சு வச்சுக்கங்க. வைரத்தின் ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு புள்ளி நாலு ஒன்றுன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வானவில்லுடைய நடுவில் இருக்கக்கூடிய நிறம் எது அப்படின்னா பச்சை நிறம். அப்போ வானவில்ல அதாவது வெள்ளை நிற ஒளின்றது சூரியன்லேருந்து வருது இல்லையா, அது நிறப்பிரிகை அடையுது. நிறப்பிரிகை அடையுது. மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஆப்போசிட்ல வானவில் உருவாகும். நிறப்பிரிகை அடைந்து ஏழு வண்ணங்களாக பிரியுது. அதில் மத்தியில் இருக்கக்கூடிய வண்ணம் தான் பச்சை நிறம். இதில் அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு, குறைந்த அலைநீளம் கொண்டது ஊதா. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விசையின் அலகு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நியூட்டன் அப்படின்றது தான் விசையின் அலகு. சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு எண்பது கேள்விகளை ரிவிஷன் பார்த்தோம் எட்டாவது அறிவியல் புத்தகத்திலிருந்து. இது போல் தொடர்ச்சியாக நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மிக முக்கியமான கேள்விகளை தேர்வு நோக்கில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பயப்படாதீங்கப்பா, பயப்படாதீங்க. நம்ம என்னென்ன கேள்விகளை எல்லாம் ரிவிஷனில் பார்க்குறோமோ இந்த கேள்விகள் தான் உங்களுக்கு எக்ஸாமில் வரப்போகுது. அதனால் பயப்படாதீங்க. கரண்ட் அஃபேர்ஸுக்கு வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த வாரமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸுக்கு வீடியோ கொடுத்துட்றோம். ரெண்டு கிளாஸ் இருக்கும், வீடியோ கிளாஸ் ரெண்டு இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கு. ஏழு எக்ஸாம் இருக்கும். ஏழு கொஸ்டின் பேப்பரை நீங்கள் சால்வ் பண்ணி பார்ப்பீங்க. இதை பார்த்துட்டு தைரியமாக போய் எக்ஸாம் எழுதுங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் வராது. ரொம்ப சிம்பிளான கேள்விகள் தான். இதுதான் எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம சொல்லிடலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு கேள்வியை கொடுத்துட்டு இந்த கேள்வியிலேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டினே வரப்போகுதுன்னே சொல்லிடலாம். எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம், பயப்படாதீங்க. இருக்கக்கூடிய இந்த முப்பது நாளில் என்னென்னமோ சாதிச்சிட முடியும். சரிங்களா? ஒரு சின்ன கதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போரில் ஆரம்பத்திலேயே நான் வெற்றி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறதும் தப்பு, ஆரம்பத்திலேயே நான் தோல்வி அடைஞ்சிருவேன்னு சொல்லி முடிவு பண்ணுறதும் தப்பு. அப்போ கடைசி வரைக்கும் போராடி பார்க்கணும். நம்ம இந்த போரில் ஜெயிக்கவே மாட்டோம்னு நமக்கு தோணினாலும் நம்ம கடைசி வரைக்கும் போராடணும். உதாரணத்துக்கு இரண்டாம் பானிபட் போர் அப்படின்றது அக்பருக்கும் ஹைமு அப்படின்ற ஆப்கானியருக்கும் இடையில நடக்குது. சரிங்களா? அப்போ அக்பர் வந்து தோக்கிற நிலைமையா இருக்குது. அப்போ எங்கிருந்தோ வரக்கூடிய அம்புன்றது கடைசி நேரத்தில் ஹைமோடைய கண்ணில் பாஞ்சி அவர் வந்து இறந்துடுறாரு. அப்போ தலைவன் இல்லாத படைன்றது சிதறி போகுது. அப்போ அக்பர் வந்து ஜெயிக்கிறாரு. புரியுதுங்களா? கடைசி நேரத்தில் தோற்கக்கூடிய போருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற போராக மாறி இருக்கு. அப்போ இன்னும் வந்து உங்களுடைய போராட்டம் முடியல. நீங்கள் எடுத்துருக்கிற முயற்சின்றது அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சாதான் முடிய போகுது. அப்போ கடைசி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதனால் முழு நம்பிக்கையோட உங்கள் மேலே முழு நம்பிக்கையை வச்சு நீங்கள் வந்து பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக முடிவில் வந்து வெற்றி தான் கிடைக்கும், வெற்றி தான் கிடைக்கும். சரிங்களா? முழுமையாக போராடுங்க. கடைசி வரைக்கும் உங்களுடைய எஃபெக்டை வந்து கொடுங்க. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே நமக்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைகிறதுக்கு நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்துடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாளைக்கு வந்து ஒரு ரிவிஷன் கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூப்பா, thank you.